எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதுதான் கனடா. கனடா வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு டைம் ஒன்று மாற்றுவார்கள். இப்போது வந்து என்னன்னு சொன்னால் வேலண்டைன் டே வருதல்ல, அதுக்காண்டி லைட்டால் இதயமெல்லாம் அமைத்து வைத்துக்கிறார்கள். இதயம் என்னன்னு சொன்னால் லவ்வர்ஸ் வந்து பார்க்கலானே எல்லாம் இது வந்து ஃபோட்டோக்கள் எடுக்கிறவே அதனுடைய பார்க்க செய்து வச்சுக்கிறார்கள். பாருங்களா, இப்படி வேலண்டைன் டேக்கு இப்படி செய்து வச்சுக்கிறார்கள். ஏனென்றால் நான் நினைக்கிறேன் பார்க்க வந்து கொண்டாட போயிடும் போல. ஹாய், வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லா அன்புள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு காட்ட போகிறது என்னென்னு சொன்னால் இந்த சனுவா பாக்கு தான் காட்ட போகிறேன். இந்த பாக்குக்கு வந்து என்னென்னவோ எல்லாம் நடைபெறும். இந்த ஜனாதிபதி கூட இந்த பாக்குக்கு வந்தவர். ஏன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய பாக்கு இந்த பாக்கு. இந்த பாக்குக்கு விராத அமைச்சர் இல்லை, விராதவர்கள் இல்லை, எம்பி இல்லை, எல்லோரும் வருவார்கள் இந்த பாக்குக்கு. ஏன்னு சொன்னால் இதுக்கு மீட்டிங் நடக்கின்றது. இந்த மீட்டிங் என்ன மீட்டிங்னு சொன்னால் கூடுதலாக வந்து அரசாங்கத்தை பற்றி தான் நடக்கின்றது. இப்போ வந்து என்னடா July first, Quebec day, Victoria day, இங்கே என்ன டே எல்லாம் நடக்கின்றதோ எல்லா டேக்கும் இந்த குளிருக்கு வந்து இதுக்குள்ள நிற்பார்கள். நான் பாருங்க இப்போ இந்த இதில் ஏறுறேன் பாருங்க, இதில் தான் வந்து ஏறி நின்று இது கொடுப்பார்கள், ஸ்பீச் கொடுப்பார்கள். எல்லாரையும் மக்களை பார்த்து ஹலோ how are you, நாங்கள் சுகமாக இருக்கின்றோம், நீங்களும் சுகமாக இருக்கணும், எங்களை நாட்டை முன்னேற்றணும்னு சொல்லி இதில் ஏறி நின்று கொண்டு எல்லாம் பேசுவார்கள். நானும் ஏறி நிற்க போகிறேன் பாருங்க. ஓகே, ஏறிட்டேன் பாருங்களா. நானும் பேச போகிறேன், ஆனால் மக்கள் இல்லை. நான் யாரை பார்த்து பேசுவது? உங்களை பார்த்து தான் பேச போகிறேன் பாத்தீங்களா. ஒரு தரம் இல்லை இதில் பாருங்க, ஒரு தரம் இல்லை. ஆனால் மக்கள் தங்கண்ட தங்கண்ட வேலியோடு அவசரம் அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். கனடா பிஸியான நாடு. கனடா காலமே பின்னேரம் இரவுன்னு சொல்லி ஒரு நேரமும் மக்கள் வீட்டில் நிற்க மாட்டார்கள். எந்த நேரமும் மக்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அவருக்கு ஒர்க் தானே முக்கியம், சாப்பாடு தானே முக்கியம், என்ஜாய் தானே முக்கியம். அதான் நம்முடைய எல்லா மக்களும் ஓடி ஓடிக்கொண்டே இப்போ திரிவார்கள். பாருங்க, ஒட்டு மக்களும் இல்லை பார்த்தீங்களா. எல்லாம் இப்போ ஆறு மணி, ஆனால் எல்லாரும் போயிட்டு நம்ம இந்த மூன்று மணியோட முடிஞ்சிடும், ஒர்க் முடிஞ்சிடும், போயிடும் நம்ம வீட்டுக்கு. அதானவே நமக்கு வந்து என்ன செய்கிறோம்னு சொன்னால் நமக்கு லேட் தானே எல்லாம். அதானுடைய லேட்டாயே வந்து லேட்டாயே போய் லேட்டாயே வருவேன். அதான் என்னுடைய லைஃப். நான் போகிறதும் லேட்டான், வாரதும் லேட்டான். பாருங்க எப்படி இருக்குது, அந்த சூப்பராக இல்லை மரத்துல எல்லாம் செய்து வச்சுக்கிறோம். என்னென்றால் லைட் வந்து இவ்வளோ அழகாக செய்து வச்சுக்கணும்னு சொல்லி லவ்வர்ஸுக்காண்டியே பார்த்தீங்களா கனடா இவ்வளோ முயற்சி. ஃபோர்டீன் வார பிப்ரவரி ஃபோர்டீன் லவ்வர்ஸ் டே அன்றைக்கு வந்து இங்கே வந்து பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் போல எனக்கு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் விசாரித்து போட்டு வாங்க, நன்றாக இருக்கின்றது. லைட்டை பாருங்க என்ன சூப்பராக இருக்கின்றது, செம சூப்பராக இருக்குது. அப்பா நான் அந்த கீழே நிற்கிற நல்லா இருக்குது, பார்க்கும்போதே சூப்பராக இருக்கின்றது. என்னென்று இவ்வளோ லைட்டுகளும் என்னென்று இப்படி செய்திச்சு நம்ம நினைக்கிறேன். அப்படியே கம்பியை சூட்டி கொண்டு வைப்பினம் வச்சு போட்டு வேறு அப்படியே கொண்டு வந்து வேறு பூட்டி விடுவினமாக்கும். எங்கேருந்து லைட் வருது முதல் எந்த பக்கத்தால் எடுப்பினோம் லைட் எடுத்து என்னென்ன ஆஃப் பண்ணுறது, நிப்பாட்டுறது, போடுறது. காலம் காலமோ ஒழும்பினோன்னா போடணும், இந்த பிட்டாவும் போடணும், பின்னேரம் நிப்பாட்டணும். அப்போ என்னென்று இதை போடுவினா நிப்பாட்டுவினோம். அது இவ்வளோ லைட்டு அங்கே எங்கெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும் வந்து பாருங்க. மரங்களில் கொடுத்து வச்சுக்கணும், பெரும் கம்பியெல்லாம் கொடுத்து வச்சுக்கணும், பெரும் மான் கணக்கு செய்து வச்சுக்கணும், பேருந்து வந்து ஒரு பொம்மை கணக்கு செய்து வச்சுக்கணும். அப்போ ரெண்டு பீரங்கி இருக்குது பாருங்க. பீரங்கியை பார்த்து நான் பயந்து போனேன். அட கனடாவிலையும் பீரங்கி இருக்குதாண்டு, கனடாவில் பீரங்கி இருக்கின்றது, அந்த பாக்கில் இருக்கிறது போய் பாருங்க. பெரிய ரெண்டு பீரங்கி வச்சுக்கிறார்கள். கனடா சுதந்திரமடைந்த மூட்டம் அந்த பீரங்கிகள் எல்லாம் பழைய பழைய பீரங்கிகள் கொண்டு வந்து அதை கண்காட்சிக்கு வச்சுக்கிறார்கள் இந்த பார்க்கில் வந்து. ஆனால் இந்த ஆனால் இந்த இடம் வந்து செம சூப்பர் இடம். ஏனென்றால் இங்கே போனீங்கன்னு சொன்னால் எல்லாமே வாங்கலாம், காஃபி வாங்கலாம், சாப்பாடு வாங்கலாம், மற்றது உடுப்புகள் வாங்கலாம். ஏச்எம் இருக்குது, கடைகள் இருக்கின்றது, நிறைய கடைகள் இருக்கின்றது இங்கே எல்லாம். நெக்ஸ்ட் டைம் ஏச்எம் தான் போட போகிறேன். என் மகன் சொன்னவர் அங்கே தான் கடைக்கு போக போகிறேன் சாமான் வாங்கண்டு, அந்த கடையே போடுவேன். நீங்கள் பாருங்க, நான் கடை போகிறேன். நானும் பயங்கர குளிர், கையெல்லாம் சுடுவிடுவோம்மா, கை வெளியில் எடுத்து காட்டையெல்லாம் ஆகிறேன். இதுதான் இதுதான்னு சொல்லி காட்டையெல்லாம் ஆகிறேன். இங்கே பாருங்க அந்த புள்ள பாலத்தில் நிற்கிறேன், எப்படி நிற்கிறோம்னு பார்த்தீங்களா? அந்த பாலத்துக்கு போக போகிறேன் பாருங்க. இங்கே பாருங்க ரெண்டு பீரங்கிய சின்னோக்க மூடி வச்சுக்கிறேன் பீரங்கிய. கமெண்ட் பண்ணுங்க இந்த இடம் என்ன இடம்னு சொல்லி. இந்த இடம் என்ன, இதில் வந்து பொது எல்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டு பீரங்கி வச்சு விட்டுருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் ரெண்டு பீரங்கி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது ரெண்டு பீரங்கியும். இது வந்து நான் நினைக்கிறேன் கனடா சுதந்திரம் பெற்றதுக்கு இந்த பீரங்கியை பாவிச்சவர்கள் போல அழகு. எல்லாம் மான் சுட பாவிச்சவர்களோ என்னத்துக்கு தெரியல. ஏன்னா மான் தான் இங்கே இருக்குது. நிறைய மான், மரை, மற்றது வந்து நிறைய எல்லாம் கொண்டு லைட்டாலே அப்படியே அழகாக செய்து வச்சுக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் கனடாவில் கூடுதலாக மான் மரை தான் அந்த ஸ்னோக்கை வாழ்கிறது கூட. மற்றது கரடி, கரடியும் வந்து கூடுதலாக மா இது எங்கே பார்த்தாலும் கரடி இருக்குது. கருப்பு கரடி நீங்கள் எங்கே போனாலும் கருப்பு கரடி நிற்கும். அது வந்து ஒன்டாரியோ டொரண்டோ பக்கத்தில் மூ கூட இருக்கும். அந்த காட்டு தேசங்களில் நிறைய இருக்கும் இந்த கரடி வந்து. அதன் காரணத்தால் அவர்கள் கரடியைத்தான் இங்கு வச்சிருக்கிறார். பார்த்தீங்களா? இந்த சேர் எல்லாம் முந்தி வந்து மக்கள் வந்து சமருக்கு இருக்கிற கரடியார் இப்போ ஒரு தினம் தேடுவார் இல்லை. ஏன்னா இதில் என்னென்ன வந்து இருக்கிறது, இருந்துச்சுன்னா வந்தால் உறைஞ்சிடுவீனம் எல்லாம். அதுக்காண்டி வேறு இல்லை. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் இப்படி அழகாக செய்து வச்சுக்கணும். அப்பா என்ன நைஸ், ஓ my God, எவ்வளோ அழகாக செய்து வச்சுக்கணும் பார்த்தீங்களா? கனடா அந்த லைட்டை ஜோடிக்கிறதுல கனடா தான் ஃபர்ஸ்ட் இடம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல லவான்லேயும் ஒன்று இருக்குது, அங்கேயும் ஒரு லைட்னஸ் இருக்குது. சும்மா சூப்பர். அங்கே வந்து உள்ளுட்டிங்களா மரக்கறிகள், மற்றது ஆடுகள், மாடுகள், கோழிகள் சாப்பிட்ற சாப்பாடுகள் எல்லாம் லைட்டால் சோடிக்கு வச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.